Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஆடி மாதத்தில் நம்ம வந்து இந்த லாஸ்ட் வீக் என்னென்ன வேலைகள்லாம் நம்ம மாடி தோட்டத்தில் செஞ்சோம் அப்படின்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு வா வா வீடியோ போட்டே வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா வந்து வீடியோஸ்லாம் எடுத்து வச்சேன் டெய்லியுமே, ஆனால் வந்து எடிட் பண்ணி போட முடியல. ஏன்னா அந்தளவுக்கு வந்து வேலைகள் அதிகமாக இருந்தது. இப்போ எல்லாமே வந்து நான் ஓரளவுக்கு நான் வந்து முடிச்சிட்டேன். மாடி வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ தான் பார்க்குறதுக்கே ரொம்ப பசுமையாக இருக்குது. ஏன்னா வந்து மழைகளெல்லாம் வந்து இப்போ வந்து ஒன் டே விட்டு ஒன் டே நல்லா பெஞ்சிட்டு இருந்தாலும் ம நல்லா செடியெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா பசுமையாக சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இது வந்து எள்ளு செடி. இது இது தானாகவே விதை விழுந்து வளர்ந்தது. சரி, நான் ஏதோ ஒரு பூச்செடி வளருதுன்னு நினச்சி விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா நல்லா ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் தெரியுது இது எள்ளு செடின்ட்டு. எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். நித்திய மல்லி பாருங்கள், நம்ம கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ நல்லாவே வந்து புது தளிர் நல்லா நிறையா வச்சுருக்குது பாருங்கள். நல்லா புஃப்னு நல்லா பம்பையாட்டங்குது பாருங்கள். நான் கொடி மாதிரி ஃபுல்லாக ஏற்றி விடலை, அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விட்டதுனால நல்லா நல்லா புஷியாக வந்துருக்குது நமக்கு. இதையே இன்னும் வந்து நான் சரியாக வந்து கட்டி விடலை. இதை நல்லா நம்ம கட்டி விட்டோம்னா நல்லா சூப்பராக நமக்கு பூக்கள் தரும். நல்லா ஒரு பெரிய தொட்டில் தான் நான் வச்சுருக்கிறேன் அந்த நித்திய மல்லியை. ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட ஒரு பாட்டில் இருந்தது. இப்போ நான் அதை திருப்பி வந்து இன்னொரு செகண்ட் பாட்லேயே வந்து அப்படியே பதியம் போட்டு வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ புது தளிர் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ கத்திரிக்காய் செடியெல்லாம் பாருங்கள். இந்த ஒரு வாரமாக நான் வந்து என்னென்ன வேலைகள் செஞ்சேன் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே வந்து நம்ம உரம் கொடுக்குறது, விதைகள் போடுறது, விதைகள் போட்ட விதைகள்லாம் எப்படி முளைப்பு திறன் இருக்குது அப்படின்றதெல்லாம் ஃபுல்லாக நான் அந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இது வந்து நீங்கள் புதுசாக வந்து மாடி தோட்டம் வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் வீடியோஸை. ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இன்றைக்கி பாருங்கள், இப்போ நான் வந்து கத்திரி நாற்றெல்லாம் போட்டு அப்படியே இருக்குது. அதை நம்ம எடுத்து கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், ரெண்டு நாற்று எடுத்து நான் ஒரு தொட்டில் வைக்கிறேன். ஒன்று ஒன்று மட்டும் நான் வச்சு விடுறேன். எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நம்ம வந்து அதை ஒரு செடியை வந்து நம்ம வேறு தொட்டிக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து ரீபாட்டிங் பண்ணுற செடி எல்லாமே வந்து முளைச்சி வர மாட்டேங்குது. அதேமாதிரி விதைகள் போடுறோம் வாங்கி வாங்கி, அதுகளும் வந்து சில விதைகள்லாம் சுத்தமாக முளைப்பு திறனே இல்லாமல் இருக்குது. ஒரு பாக்கெட் ஃபுல்லாக விதைகள் போட்டால் கூட ஒரு செடி கூட வெளில முளைக்காமலும் எனக்கு போயிருக்குது அப்படியே கூட. அது என்ன காரணம்னு தெரியல. ஒரு தரமான விதைகளே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. எந்த விதைகள் வாங்கி போட்டாலும் வந்து முளைப்பு திறன் கம்மியாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள், செடிகள் எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் ரீபாட்டிங் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாமே. இப்போ வந்து நம்ம இந்த வார முதல்ல பாருங்கள், எல்லாமே கொஞ்சம் புதுசாக வந்து குட்டி குட்டியாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், கீரை வந்து இப்போ நம்மக்கிட்ட தோட்டத்தில் ரெடியாக இருக்குது, சிறுகீரை. இப்போ நான் இதை ஃபுல்லாக நான் பிடுங்கி எடுத்துக்க போகிறேன். அந்த பிடுங்கி எடுத்துகிட்டு இந்த மண்ணை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கொத்தி கிளறி விட்டுட்டு அடியில் நல்லா உரம்லாம் போட்டுட்டு மேலே வந்து மண்கலவெல்லாம் போட்டு நம்ம வந்து வேறு ஏதாவது விதை போட்டுக்கலாம்.
ஃபுல்லாக நான் வந்து இப்போ கீரையை நான் ஃபுல்லாக எடுத்துட்டேன். அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன், ஃபுல்லாக வீடியோஸ் காமிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ கீரை பாருங்கள், நமக்கு ஒரு குடும்பத்துக்கு சரியாக இருக்கும். ஒரு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கீரையும் பாருங்கள், அரைக்கீரையும் கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் நான் பிடுங்கிட்டு நம்ம வடை செய்யலாம் சொல்லிட்டு இங்கே மேலேயே வந்து நம்ம வந்து கீரையை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் கீழே சொல்லிவிட்டு மேலேயே வந்து நான் கீரையை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம வந்து அந்த கீரையோட வேஸ்ட்லாம் நம்ம வந்து தூக்கி நம்ம வந்து இப்போ காய்கறி கம்போஸ்ட்லாம் ரெடி பண்ணுறோம் இல்லையா, அதில் அப்படியே போட்டலாம் சொல்லிவிட்டு நான் அப்படியே எடுத்து வச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ கீரை பாருங்கள், சூப்பராக நான் வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அந்த வேஸ்ட்டையும் வந்து நான் கம்போஸ்ட் பின்னில் போட போகிறேன். அது மாதிரி நிறைய நம்ம வந்து காய்கறி வேஸ்ட்லாம் வச்சு நம்ம கம்போஸ்ட் நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறோம். பாருங்கள் கொஞ்சம் கொத்தவரங்காவும் இருந்தால் அதையும் நான் பறித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தோட்டத்தில் காய்கள்னு பார்க்க போனீங்கன்னா இப்போ வெண்டைக்காவும் நல்லா இப்போ அதோட குறைஞ்சி குறைஞ்சிருச்சு. இப்போ தான் செடி வளர்ந்து வருது, பூக்கள் நல்லா பூத்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய் கொஞ்சம் காய்ச்சிட்டு இருக்குது. கத்திரிக்காய்லாம் வந்து இன்னும் காய்க்கவே இல்லை, என்னன்னே தெரியல. ஆனால் செடி மட்டும் நல்லா சூப்பராக வளருது, பார்க்கலாம். இந்த பட் ரோஸ்லாம் பாருங்கள், இந்த டேபிள் ரோஸ் பட் ரோஸ்லாம் வந்து நல்லா சூப்பராகவே நம்ம தோட்டத்தை வந்து நல்லா அலங்கரிக்குது. நான் நிறையா தொட்டியில் வந்து மாற்றி மாற்றி நிறையா வச்சுருக்கேன். நிறைய கட்டிங்ஸும் நிறையா பேருக்கு கொடுத்துருக்குறேன். இந்த ஒயிட்டை பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு பூவு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் விதைகள்லாம் வாங்கிட்டு வந்தால் அதை நம்ம போட்டு விட்டுடலாம். இது வெள்ளரி விதை தான் இது. இது வந்து பிஞ்சு வெள்ளரியா, சாம்பார் வெள்ளரியா, குண்டு வெள்ளரியான்னு தெரியல. நர்சரியில் வந்து வெள்ளரி விதைன்னு சொன்னாங்க, நான் வாங்கிட்டு வந்தேன். சரி போட்டு பார்க்கலாம் சொல்லிவிட்டு விதை பாருங்கள், நான் கொஞ்சம் அதிகமாக போடுறேன். ஒரு பத்து விதைக்கிட்ட நான் போட்டு விடுறேன். ஏன்னா வந்து முளைப்புத்திறன் ரொம்ப கம்மியாக இருக்குது, விதைகள் எதுவும் முளைக்கவே மாட்டுது. அதனால் வந்து நான் ஒரு பத்து விதைக்கிட்ட போடுறேன். நம்ம செடி வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை மாற்றி நம்ம ரிப்போர்ட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், விதைகள் தெரிஞ்சதுன்னா நம்ம கொஞ்சம் மண்ணை விட்டு நம்ம கொஞ்சம் அமைக்கி விட்டுக்கலாம். தண்ணி ஃபுல்லாக நம்ம வந்து தெளித்து விட்டுடலாம். எப்பயுமே விதைகளை போட்டோம்னா நம்ம தண்ணியை தெளித்து விடணும். இங்கே பாருங்கள், கீரை அறுவடை பண்ண ப அந்த க்ரோ பேக்கில் அந்த தர்மாக்கோலில் பாருங்கள், நான் மண்ணெல்லாம் கிளறி விட்டுட்டு புது மண்ணெலாம் கலவை போட்டு வெண்டை விதை போட்டு விட்டால் நல்லா சூப்பராக வளர்ந்து வந்திருக்குது. இப்போ பாருங்கள், இந்த தொட்டில் வந்து நான் இப்போ சொர விதை போட போகிறேன். சொரக்காய் விதை நான் வந்து வாங்கிட்டு வந்தேன், அதுவும் இருக்குது. அப்போ அதையும் போட்டு விட போகிறேன். எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். இது பூசணியா சொரக்காவான்னு தெரியல, சொல்லி கொடுத்தாங்க. சரி வாங்கிட்டு வந்தேன், பத்து ரூபா கொடுத்தா வாங்கிட்டு வந்தேன். போட்டு விடுவோம், பார்க்கலாம் எப்படி வளருது வருது அப்படின்றத பார்க்கலாம். செடி வந்ததுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது என்ன விதைன்னுட்டு. ஒவ்வொரு தொட்டிலையுமே வந்து நான் மூணு விதை போட்டு விடுறேன். அதில் ஒரு செடி மட்டும் நம்ம விட்டுட்டு மற்ற செடி வந்து வந்ததுன்னா நல்லா ஹெல்த்தியாக வளர்கிற செடியை மட்டும் விட்டுட்டு மற்ற செடியை பிடுங்கி விட்டுடலாம். அடுத்தது வாங்க, இதில் பாருங்கள், இதில் சாமந்தி மட்டும் கட்டிங்ஸ் ரெண்டு வச்சு விட்டுருக்கேன். இந்த தொ தொட்டி ஃபுல்லாகவே வந்து நமக்கு காலியாகவே இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு மூணு விதையை நான் போட்டு விடுறேன். வளர்ந்ததுக்கப்புறம் கூட நம்ம வந்து இந்த சாமந்தி எடுத்து நம்ம வேறு பாட்டிங்கில் வச்சிடலாம். இல்லைன்னா வந்து இந்த செடியை பிடுங்கி நம்ம வேறு பாட்டில் வச்சிடலாம்.
இப்போ சொர விதை இதெல்லாம் வந்து நம்ம வந்து விதை நேர்த்தியும் செஞ்சு போ வைக்கலாம். நான் வந்து அப்படியே தான் வைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வளர்ந்து வருது அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இப்போ சூப்பராக வந்து விதைகள்லாம் போட்டுட்டோம். இப்போ அடுத்து வாங்க, இந்த ரெயின் லில்லிலாம் பாருங்கள். அடுத்தடுத்து நமக்கு வந்து இப்போ நிறைய வந்து மொட்டுக்கள் நிறையா வச்சுருக்குது. அது வந்து இப்போ அடுத்தடுத்து நமக்கு நிறைய வந்து பூத்துட்ருக்குது. பூ சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இது பாருங்கள், அலமெண்ட்டா செடி அலமெண்ட்டா இது இது நல்லா சூப்பராக பூக்கள் நிறைய கொடுத்தது. செடியே பாருங்கள், அந்த பாவக்கொடியெல்லாம் போய் ஏறி அந்த கிளையெல்லாம் வந்து ரொம்ப இது பண்ணிடுச்சு. இப்போ நான் அதில் கட்டிங்ஸ் எடுத்து நான் இப்போ தனியாக வந்து இப்போ நான் பதியம் போட போகிறேன். பதியம் போட்டு அந்த செடியை கொஞ்சம் எடுத்து நம்ம வந்து அதை கொஞ்சம் பராமரித்து நல்லா உரம்லாம் கொடுக்கணும். ஏன்னா செடி பார்த்திங்கன்னா அப்படியே குச்சி மாதிரி அப்படியே போயிட்டே இருக்குது. இலைகளே இல்லை, அங்கங்கே ஒன்று ரெண்டு இருக்குது. பாருங்கள், ஓரளவுக்கு நான் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். பதியம் போடுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ வந்து மீன் அமிலம் என்கிட்ட இருந்துச்சு, அதில் தான் வந்து பாருங்கள் அப்படியே அந்த குச்சியை வந்து நம்ம அப்படியே டிப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நம்ம மண்கலவை சொருகிட்டலாம். பார்க்கலாம். நம்மக்கிட்ட எது இருந்தாலும் நான் வந்து இது மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ என்கிட்ட வந்து நம்ம கற்றாழை இருந்தால் கூட நம்ம அதை கட் பண்ணி நம்ம அதில் கூட நம்ம டிப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே நம்ம வந்து பதியம் போடலாம். இல்லைனா இதை மாதிரி மீனாமிலம் பஞ்சகாவியா எது இருந்தாலும் நம்ம அதை மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து பதியம் போட்டால் சூப்பராக வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து அது ப வேர் வந்து அந்த அந்த குச்சி வந்து நமக்கு அழுகாமல் நமக்கு ஈஸியாக வந்து நமக்கு வேர் பிடிச்சி வளர்ந்து வரும். பார்ப்போம் நம்ம எப்படி வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான். நான் வந்து இப்போ எல்லா குச்சியுமே வந்து நான் சொருகி விட்டு நல்லா டைட்டாக சொருகி விடணும். அசையாமல் ஆடாமல் நம்ம வைக்கணும். அடிக்கடிக்கு நம்ம எடுத்து எடுத்து அதை நம்ம வந்து அசைக்கக்கூடாது. குச்சி ஆடிட்டே இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு வந்து பதியம் வராது. பாருங்கள், இது வந்து நமக்கு மழை தண்ணி தான் வந்து நான் ஒரு பக்கெட்டில் பிடிச்சி வச்சேன். அதான் நான் வந்து ஊற்ற போகிறேன். இப்போ மழை வரும்போது நமக்கு வந்து நம்ம நம்மக்கிட்ட வந்து ஒரு பக்கெட் எதனா இருந்ததுன்னா நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் பிடிச்சி வச்சுக்கோங்க. மழை விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டூ டேஸ்க்கு நம்ம அந்த தண்ணியை நம்ம வந்து பயன்படுத்தலாம் செடிகளுக்கு. சூப்பராக வந்து செடி நல்லா வளர்ந்து வரும். அடுத்தது பாருங்கள், இப்போ நான் டிசம்பர் செடி செம்பருத்தியும் வந்து நான் கிளையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம பதியம் போட்டுடலாம். இப்போ நமக்கு என்னென்ன செடியெல்லாம் நமக்கு கட்டிங்ஸ் கிடைக்குதோ நம்ம அது எல்லாமே நம்ம வந்து பதியம் போடலாம். மல்லி, குண்டு மல்லி, நித்திய மல்லி, செம்பருத்தி, டிசம்பர், சாமந்தி, இது மாதிரி நம்ம எல்லா செடியுமே வந்து நம்ம இப்போ வந்து நம்ம கட்டிங்ஸ் கிடச்சிருந்தா நல்லா தடிமான ஒரு கட்டிங்ஸ் எடுத்து பதியம் போட்டால் நம்ம வந்து நிறைய செடி உருவாக்கிக்கலாம். அதான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன். டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு கட்டிங்ஸ் எடுத்து நான் பதியம் போடுறது, விதைகள் போடுறது, அப்புறம் வந்து மாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணுறது, இப்படி வேலை இருந்துகிட்டே இருக்கும் எனக்கு. காலையில் ஒரு ஒன் ஹவர் வந்துடுவேன். மாடி மேலே வந்து வேறு என்ன வேலை எதுன்னு பார்த்துடுவேன். அதே மாதிரி சாயந்தரம் ஒரு ஒன் ஹவர் வந்து மேலே வேலைகளை பார்ப்பேன். லீவ் டைமாக இருந்துச்சுன்னா நான் வந்து ஒரு ஆஃப் டேக்கு மேலே மேலே வந்து நான் வேலையை பார்த்துட்டே இருப்பேன். நம்ம ஒவ்வொரு வேலையை நம்ம ஆரம்பிக்க ஆரம்பிக்க அது மாடும் டைம் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பூத்துருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ. இது எல்லாம் சூப்பராகவே பூக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த ரெயின் லில்லி பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு பூ இது. நான் வந்து விதைகள் தான் போட்டேன். ஒரு வருஷமாக எனக்கு பூக்களே வராமல் இருந்தது. இப்போ தான் வந்து எனக்கு பூக்களே வர ஆரம்பிக்குது. அந்த பல்பு வந்து நல்லா பெருசாகி இப்போ தான் பூக்கள் வர ஆரம்பிக்குது. பாருங்கள், அந்த பட்ரோஸ் பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க, இப்போ வந்து மழை வந்து இன்றைக்கி கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. நம்ம வந்து இப்போ கொஞ்சம் மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். ஏன்னா ரெண்டு நாள் டூ டேஸாக வந்து மழை பெஞ்சிட்டே இருந்தனால மண்ணெல்லாம் பாருங்கள் அப்படியே இறுகி போயிருக்கு. நான் தண்ணியே ஊற்றல டூ டேஸாக வந்து பார்க்குறேன். இன்றைக்கி அப்படியே மண்ணெல்லாம் அப்படியே வந்து இறுகி போயிருக்கு. இன்றைக்கி நான் எந்த உரமும் கொடுக்க போகிறது கிடையாது. செடியை மட்டும் நம்ம வந்து இந்த பாருங்கள், களை செடியெல்லாம் நிறைய வளர்ந்து போயிருக்கு இல்லையா? நம்ம இது மாதிரி கிளறி விடும்போது அந்த களை செடியெல்லாம் நம்ம பிடுங்கி போட்டுட்டு மண்ணை நல்லா கொத்தி விட்டு நல்லா கிளறி விடுவோம். அதுக்கப்புறம் தண்ணி மட்டும் விட்டால் போதும், நம்ம உரம் எதுவும் கொடுக்க தேவையில்ல. ஆனால் வந்து மழை பெஞ்சதுன்னா நம்ம வந்து அதை மண்ணை வந்து நல்லா கிளறி விடணும். அப்போ தான் நல்லா காற்றோட்டமாக இருக்கும், செடி நல்லா வளர்ந்து வரும். அப்படியே விட்டோம்னா அப்படியே நல்லா இறுகி போயிடும். எல்லா தொட்டியுமே வந்து நம்ம வந்து ஒரு குச்சியை வச்சு கிளறி விடணும். ஆனால் டைம் எடுக்கும் தான், கொஞ்சம் பால் வராமல் நம்ம டைம் எடுத்து நம்ம என்ன பண்ணணும், அந்த வேலையை செய்யணும். அப்போ தான் செடியெல்லாம் சூப்பராக வளர்ந்து வரும். நான் வந்து காலையில் வந்து ஒரு பாதி செடியை வந்து நான் நல்லா கிளறி விட்டுட்டு போனேன். அப்புறம் சாயந்தரம் வந்து மீதி செடியெல்லாம் ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு தண்ணி நல்லா ஊற்றி விட்டேன். நம்ம மாடியில் செடி வச்சா நம்ம பராமரிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து காய்கள் அறுவடை கிடைக்கும். நம்ம அப்படியே செடியை வச்சுட்டு அப்படியே விட்டோம்னா நமக்கு எந்த அறுவடையும் கிடைக்காது, செடி அந்தளவுக்கு வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ துணிக்கு போகிற லிக்விட்லாம் வாங்குகிறோம் இல்லையா, இந்த கவர் நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கி டஸ்ட்பினில் தான் போடுவோம். நானும் அப்படி தான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த கவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி, நம்ம ஏன் செடி வைக்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு எனக்கு. சரி, நம்ம வந்து ஒரு செடி வச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ அடியில் வந்து ஹோல்ஸ் போட்டு மேலே அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு அடியில் வந்து நான் இப்போ ஒரு மூணு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். தேங்காய் நார் மட்டும் லைட்டாக மே அடியில் போட்டுட்டு மேலே வந்து நான் மண்கலவை போட்டு விடுறேன் பாருங்கள். நம்ம ஏதாவது செடியை வந்து பதியம் போடுறதுக்கு, செடியை வந்து நம்ம இப்போ நாற்று போட்டு யாராவது கேட்குறாங்கன்னா நமக்கு அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம வந்து இது மாதிரி வந்து சின்னதாக ஒரு க்ரோ பேக் தான் நம்ம வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதில் நம்ம இது மாதிரி கிடைக்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக வச்சு விட்டுட்டேன். இது எப்படி வளர்ந்து வருதுன்றதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துட்ருக்கலாம். அடுத்தது பாருங்கள், முள்ளங்கி விதை வாங்கியிருக்கேன். இந்த இப்போ நான் வந்து இந்த தொட்டியில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து விதை நல்லா போட்டு விட்டேன். ஆனால் அந்த ஒரு விதை கூட விளைச்சி முளைச்சி வரவே இல்லை நமக்கு. இந்த அகத்தி விதை தான் வந்து வாங்கி போட்டேன். அகத்தி கீரை இருக்குது இல்லையா, அந்த விதை வாங்கி வாங்கி போட்டேன். ஆனால் ஒரு செடி கூட முளைச்சி வரலை. எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு திருப்பி மண்கலவை கொஞ்சம் மேலே போட்டு விட்டுட்டு இப்போ வந்து நான் முள்ளங்கி விதை போடுறேன். எப்படி வருது அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் தனித்தனியாக வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கேன். ஒரு ஒன்பது ஹோல்ஸ் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒவ்வொரு ஹோல்ஸ்லையுமே வந்து நான் ஒரு ரெண்டு மூணு விதை போட்டு விடுறேன். ஏன்னா வந்து விதைகள் வந்து அந்தளவுக்கு முளைப்பு திறனே இருக்க மாட்டுது.
நமக்கு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அதில் வந்து செடிகளை வந்து நம்ம நம்ம ஒன்று ஒன்று விட்டுட்டு நம்ம மீதியை வந்து நம்ம பிடுங்கிடலாம். பார்க்கலாம் எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். நான் வந்து விதைகளை இப்போ ரெண்டு மூணு போட்டு விட்டுட்டேன் ஒரு ஒரு தொட்டிலையும் ஒரு ஒரு ஹோல்ஸ்லேயும். நம்ம அப்படியே அதை மூடி விட்டுட்டு தண்ணி நம்ம வந்து அப்படியே ஊற்றி விடக்கூடாது. லைட்டாக வந்து நம்ம கையால் தான் வந்து நம்ம தெளித்து விடணும் தண்ணியை. பாருங்கள், அவ்வளோதான். லைட்டாக எடுத்து நம்ம நல்லா தெளித்து விட்டாலே போதும். அடியில் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தண்ணி நல்லா தெளித்து விட்டுட்டு தான் வந்து நான் விதைகளை போட்டிருக்கேன். இப்போ நம்ம தெளித்து விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போகக்கூடாது. ஏன்னா வந்து நைட் சமயத்தில் திடீர்னு மழை பெய்யுது. நம்ம இதை வந்து நம்ம அப்படியே விட்டோம்னா விதைகள் எல்லாம் வந்து அப்படியே மழையில் கரைஞ்சி எங்கேயாவது போயிடும். நம்ம மேலே வந்து ஒரு நான் சாக்கு போட்டு மூட போகிறேன் பாருங்கள். நம்ம சின்ன சின்ன விதைகள்லாம் போட்டோம்னா நம்ம இது மாதிரி வந்து நம்ம மூடி வைக்கிறது தப்பு கிடையாது. மூடி வச்சுட்டு காலையில் வந்து நம்ம திறந்து விடலாம். இப்போ பாருங்கள், அடுத்தது பாருங்கள். இப்போ நான் சாமந்தி விதை, சாமந்தி இந்த சாமந்தி செடி நீங்கள் தோட்டத்தில் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து என் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். மூணு வருஷமாக வந்து எங்கள் தோட்டத்தில் எங்கள் தோட்டத்தை அலங்கரிச்சிட்டு இருக்குது பூத்து குலுங்குன சாமந்தி, எல்லோ கலர் சாமந்தி செடி தான் இது. நிறைய கட்டிங்ஸ் போட்டு நான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். எவ்வளோ செடி வந்து நான் இந்த சாமந்தியை உருவாக்கி எல்லாருக்கும் கொடுத்துருக்குறேன். இப்போ நம்ம தோட்டத்தில் இந்த ஒரே ஒரு தொட்டியில் மட்டும்தான் வந்து இப்போ சாமந்தி செடி இருக்குது. இது ஒன்று தான் வந்து சூப்பராக இப்போ வளர்ந்து வந்துட்டுருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம வந்து நிறைய செடியை உருவாக்கலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து ஒரு நாலு கட்டிங்ஸ் மட்டும் நான் இன்றைக்கி எடுத்து நான் வந்து இப்போ பதியம் போடுறேன். அது நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி வந்து நம்ம கட்டிங்ஸ் எடுத்து பதியம் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஒரு சூப்பராக ஒரு நாலு கட்டிங்ஸ் எடுத்துட்டேன். அதை வாங்க நம்ம வந்து இப்போ பதியம் போட்டு பார்க்கலாம். மண் கலவை பாருங்கள், எப்பயும் போல தான். பழைய மண், புது மண், கொக்கோ பீட்டு, அப்புறம் வந்து ஆட்டு எரு தான் அந்த வாட்டி வாங்கியிருக்கேன் நான். ஆட்டு எரு கலந்துருக்கேன். அப்புறம் வந்து வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். பாருங்கள், வேப்பம் புண்ணாக்கு வந்து நம்ம மேலே நல்லா ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம செடியை வந்து நம்ம இப்போ பதியம் போட்டுடலாம். ஏன்னா வந்து அந்த செடி வந்து வேர் அழுகி அப்படியே இறந்து போகாமல் வந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு போட்டோம்னா செடிகளை வந்து பூச்சிகள் எதுவும் போயிட்டு அண்டாமல் பார்த்துக்கும். மேலே மட்டும் நான் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து அந்த கட்டிங்ஸை வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணி நல்லா ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். அந்த தண்ணி நல்லா ஃபுல்லாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட்டிங்ஸை இந்த மாதிரி அடியில் இருக்கிற இலைகள்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து சாஞ்ச மாதிரி வைக்கணும் கட்டிங்ஸ் வைக்கும்போது. அது எப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டேன். இப்போ ஒவ்வொரு கட்டிங்ஸாக எடுத்து நம்ம அப்படி வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், எடுத்து நம்ம அப்படியே வந்து சாஞ்ச மாதிரி வைக்கணும். அது சரியாக வந்து வீடியோஸ் வந்து சரியாக எடுக்காததால உங்களுக்கு தெரியல. இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி தான் சுருக்கி விடணும். அழகாக சுருக்கி விட்டுட்டு நல்லா அமுத்தி விடணும். மேலேயும் கொஞ்சம் மண் போட்டுக்கலாம்.
இவ்வளோ வேலைகள் செய்யணுமா மாடி தோட்டம் வச்சுருந்தா அப்படின்னு நினைப்பீங்க. நமக்கு வந்து இஷ்டப்பட்டு நமக்கு பிடிச்சி செஞ்சோம்னா நமக்கு வேலைகள் வந்து பளு நமக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு வந்து செடிகள் வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். இஷ்டப்பட்டு தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். மேலே வந்துட்டேன்னா நான் எனக்கு கீழே போகிறதுக்கே மனசு இருக்காது. நான் மாட்டை அடுத்தடுத்து ஏதாவது செஞ்சுக்கிட்டு அந்த செடிகளை அப்படியே பார்த்துக்கிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டே நிற்பேன். மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்கும், கொஞ்சம் ரொம்பவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அந்த சமயத்தில் நான் மேலே வந்து இந்த செடிகளோடு இருக்கும்போது தான் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறேன். இதே மாதிரி எவ்வளோ பேர் நீங்கள் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் செடிகளோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கஷ்டத்தெல்லாம் போக்கிடும். ஒரு ரெண்டு மூணு செடியாவது வளர்த்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். பாருங்கள், இலைகளும் நிறையா இருந்துச்சு. அதில் நான் கட் பண்ணி வச்ச இலைகளையும் வந்து அப்படியே சொருகி விட போகிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு வீடியோஸில் பார்த்தா அந்த இலைகளை மட்டும் வச்சு வந்து பதியம் போட்டாங்க. நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. வேறு வேர் பிடிச்சி காமிச்சாங்க. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம். அந்த இலைகளையும் வந்து சொ சொருகி விட்டுட்டு தண்ணி மட்டும் நம்ம ஊற்றி விட்டுடலாம் மேலே. சாமந்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட் டைம் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு அதோடு வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஈரப்பதம் பார்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து அந்த கிளை வந்து அப்படியே வந்து அழுகி போயிடும். செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். சாமந்திக்கு மட்டும் தண்ணி வந்து நம்ம ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டே இருக்கக்கூடாது, பார்த்து பார்த்து ஊற்றணும். பாருங்கள், இப்போ நான் கட்டிங்ஸ் எல்லாமே நான் வந்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம ஒரு நிழல் பகுதியில் வச்சுக்கலாம். கவர் இருந்தால் கூட நீங்கள் மேலே போட்டு மூடி வைக்கலாம். நான் வந்து அப்படியே தான் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நிழல் பகுதியில் வைக்க போகிறேன். வச்சுட்டு நமக்கு இது எப்படி வளர்ந்து வருது அப்படின்றத நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து வீடியோஸ் பா பாருங்கள். நான் வந்து தொடர்ந்து வந்து வீடியோஸ் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கிறேன். இப்போ அடுத்தது வாங்க, நம்ம வந்து வெத்தலை கொடி வந்து நான் அதே மாதிரி பதியம் போட்டு இப்போ எப்படி சூப்பராக வளர்ந்துருக்குதுன்றதை பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், வெத்தலையும் நான் வந்து இப்போ நிறையா வந்து நான் இப்போ பதியம் போட்டு போட்டு இப்போ செடிகளை உருவாக்கிட்டு இருக்கிறேன். நம்மக்கிட்ட வந்து ஒரு தொட்டியில் தான் ஃபஸ்ட்டு செடி இருந்தது. இப்போ வந்து நான் ரெண்டாவது தொட்டியில் வந்து நான் இப்போ பதியம் போட்டேன். பாருங்கள், அப்படியே எடுத்து நான் வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுட்டேன். இப்போ அதை நான் கட் பண்ணி விடுறேன். ஒரு டென் டேஸ்க்கு மேலே ஆகுது. நான் இந்த மாதிரி வந்து நான் செடியை வந்து நான் பதியம் போட்டு பாருங்கள், நம்ம கட் பண்ணிவிட்டு இப்போ தனியாக எடுத்துடலாம். அதுக்கு மேலே ஏன் நான் கல் வச்சுருக்கேன்னா, அந்த செடி வந்து ஆடாமல் இருக்கிறதுக்காக கல் வச்சுருக்கேன். வேர் வந்து நமக்கு ஆடிட்டே இருந்ததுன்னா அந்தளவுக்கு வேர் வந்து வேர் பிடிக்காது. இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா வந்து நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள் செடி. இப்போ இதுக்கு மேலே பாருங்கள், ரொம்ப கேப்பாக இருக்குது இல்லையா, இன்னும் கொஞ்சம் மண் கலவை போட்டுக்கலாம். வெத்தலை கொடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் நிழல் பகுதியில் வைக்கணும். தண்ணி நம்ம வந்து அடிக்கடி நிறைய ஊற்றிட்டே இருக்கணும். தண்ணி நிறைய ஓடுற இடத்துலலாம் வெத்தலை சூப்பராக வளரும். அதே மாதிரி நிழல் பகுதியிலையும் சூப்பராக வளர்ந்து வரும். நம்ம மாடியிலே வந்து நம்ம வெத்தலையே நிறையா வந்து நம்ம வளர்க்கலாம். நான் பூஜைக்கெல்லாம் வந்து என்னோடய வீட்டு தோட்டத்து வெத்தலை தான் நான் பயன்படுத்துவேன்.
அதுக்காகவே நான் வந்து ஒரு ரெண்டு மூணு தொட்டியில் வந்து நான் வெத்தலையை வந்து நான் பதியம் போட்டு வளர்த்துப்பேன். ஆனால் வந்து வெத்தலைக்கு வந்து நம்ம வந்து ஒரு முட்டு கொடுக்கணும். அப்போ அதுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்தா தான் சூப்பராக வளர்ந்து வரும். பாருங்கள், இந்த ஒரு குச்சியை விட்டு நான் அப்படியே நல்லா வந்து கட்டி விட்டுட்டு அதில் வந்து அந்த வெத்தலை கொடி போகிற மாதிரி பார்க்க போகிறேன், கட்ட போகிறேன். இப்போ நூல் எடுத்து நான் வந்து அதை கட்டி விட்டுட்டு எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கட்டி விட்டுட்டேன். தண்ணியை வந்து இப்போ நானே ஊற்றிட்டேன். இதை வந்து நம்ம நிழல் பகுதியில் எடுத்து வச்சிடலாம். இது பாருங்கள், அதுக்கு முன்னாடி வந்து நான் இப்போ பதியம் போட்டு அதே மாதிரியே கட்டிங்ஸ் மடித்து வச்சு நான் பதியம் போட்ட செடி இது, வெத்தலை செடி. இது நல்லா சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். இப்போ நான் இதை வெயிலில் வந்து எடுத்து நான் டைரெக்டாக வச்சுட்டேன். ஆனால் வந்து கொஞ்சம் நிழல் பகுதியில் வச்சுருக்கிறேன். ரொம்ப வெயில் படாத ஓரளவுக்கு வெயில் படுற மாதிரியான இடத்துல நான் இந்த வெத்தலை கொடி வச்சுருக்கிறேன். சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள் நீங்களே. அடுத்தது வாங்க, நம்ம வந்து விதைகள்லாம் போட்டதெல்லாம் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வார கடைசியில் வந்துட்டோம். இன்றைக்கி வந்து இந்த வாரத்துடைய லாஸ்ட்டு டே இன்றைக்கி. பாருங்கள், நம்ம ஃபஸ்ட் டே அன்றைக்கி விதை போட்டோம். சூப்பராக பாருங்கள், இந்த வெள்ளரி விதை சூப்பராக வளர்ந்துருக்குது. அப்புறம் அவரை விதையும் நான் போட்டு விட்டேன். மூணு விதை போட்டேன். அவர் அவரை விதை ரெண்டு மட்டும் சூப்பராக வளர்ந்துருக்குது. இப்போ நம்ம அதை ரீபாட்டிங் பண்ணி வச்சுக்கலாம். மண்கலவை பாருங்கள், நான் ஒரு அஞ்சு தொட்டிக்கிட்ட மண்கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மாட்டம் இருக்குது நம்ம தோட்டத்தில் அங்கங்கே வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த அவரை விதை அவரை செடியையும் இந்த வெள்ளரி செடியும் எடுத்து நான் மாற்றி வைக்க போகிறேன். பாருங்கள், கொஞ்சோண்டு நான் வந்து அதுக்கு மேலும் மேலே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா மண் மண்புழு உரமும் வேப்ப புண்ணாக்கும் போட்டு விடுறேன். மண்புழு உரம் பாருங்கள், ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். அதை மட்டும் இப்போ நம்ம செடி வந்து நமக்கு எதுவும் டேமேஜ் ஆகாமல் நல்லா சூப்பராக வந்து வேர் பிடிச்சி வளர்கிறதுக்காக கொஞ்சோண்டு வேப்பம் புண்ணாக்கும் மண்புழு உரமும் லைட்டாக போட்டு விட்டுட்டு நான் வந்து அந்த செடியை எடுத்து வைக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நான் அப்படியே தான் வந்து அதை வந்து நான் இப்போ எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்ககிட்ட. பாருங்கள், சூப்பராக அப்படியே எடுத்துட்டேன். அடியில் பாருங்கள், தேங்காய் நார் இருக்குது இல்லையா, அதை மட்டும் அப்படியே மேலோட்டமாக எடுத்து விட்டுட்டு அப்படியே வச்சுட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மண்கலவை போட்டுக்கலாம். இதுக்கு மேலேயும் கொஞ்சோண்டு மண்புழு உரமும் வேப்பம் புண்ணாக்கும் நான் போட்டு விட்டுறேன் லைட்டாக. உரம் இருந்துச்சுன்னா என்கிட்ட நான் மாட்டம் அள்ளி அள்ளி எல்லாத்துக்கும் போட்டுக்கிட்டே இருப்பேன். இருந்தாலும் நம்மக்கிட்ட உரம் நிறையா இருக்குது சொல்லிட்டு நம்ம நிறைய உரமும் போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுவே வந்து செடியை வந்து அப்புறம் வளர்ச்சியை வந்து பாதிப்படைய செய்யும். எல்லாமே நம்ம வந்து அளவாக தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். பாருங்கள், அதுக்கு மேலேயும் மண்கலவை போட்டுட்டு இப்போ நான் ஃபுல்லாக வந்து அழகாக வந்து நான் இப்போ நட்டு விட்டுட்டேன்.
இப்போ நம்ம செடியெல்லாம் வச்சுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம் லாஸ்ட்டாக. இப்போ அடுத்தது பாருங்கள், இது வந்து நம்ம இப்போ ஒரு ஒன் மந்த் செடி. இது இப்போ சூப்பராக வளர்ந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் காய்கள் வரலை. அதுக்குள்ளே வந்து இந்த கம்பளி பூச்சி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுது செடியை. இலைகள் எல்லாம் அப்படியே போட்டு போட்டு மென்று மென்று வைக்கிது. இந்த கம்பளி பூச்சி ஃபுல்லாக அப்படியே அடாடையாக அப்படியே இலைகள் பேக் சைடு பார்த்திங்கன்னா அப்படியே அடாடையாக ஒட்டிகிட்டு இருக்குது. நம்ம அதெல்லாம் பார்த்து நம்ம அப்பப்போ நம்ம வந்து அதை கிளியர் பண்ணிடணும். இப்போ அடுத்தது வாங்க, இந்த வெள்ளரி பாருங்கள். ஒரு பத்து விதை போட்டேன். அதில் வந்து ஒரு ஒரு எட்டு விதை வந்து நல்லா வளர்ந்துருக்குது. நம்ம அதுலேருந்து ஒரு ரெண்டு செடி மட்டும் நம்ம எடுத்து இப்போ ரீபாட்டிங் பண்ணி வைக்க போகிறோம். மற்றதெல்லாம் நல்லா வளர்ந்து வரட்டும், அதுக்கப்புறம் ரீபாட்டிங் பண்ணிக்கலாம். பாருங்கள், மண்கலவை வந்து ரெடியாக இருக்குது. நம்ம அதில் வந்து அதே மாதிரியே வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இதுலேயும் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ கொஞ்சோண்டு மண்புழு உரமும் வேப்பம் புண்ணாக்கும் நான் போட்டுட்டு எடுத்து வைக்க போகிறேன். அவ்வளோதான் போட்டுட்டேன். இப்போ வாங்க நம்ம செடியை எடுத்து வைக்கலாம். அப்படியே பிடிங்கி எடுக்காமல் நான் அப்படியே வந்து ஒரு இந்த கொழுவை இல்லைன்னா வந்து ஒரு கரண்டி வச்சு அப்படியே பேர்த்து எடுக்க போகிறேன். மண்ணோடு அப்படியே பேர்த்து எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து அப்படியே மண்ணோடு பேர்த்து எடுத்துகிட்டு நம்ம வச்சுக்கலாம். எப்பயுமே நீங்கள் செடியை எடுக்கும்போது இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் ஆகாமல் செடி வந்து வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம செடியை மட்டும் பிடுங்கி எடுத்தோம்னா அந்த அளவுக்கு அது வளர்ச்சி இருக்காது. பாருங்கள், சூப்பராக வந்து இப்போ நான் இதையும் வச்சுட்டேன். இப்போ பின் வெள்ளரியும் வச்சுட்டேன், அவரைக்காவும் வச்சுட்டேன். இப்போ வாங்க அடுத்தது பாருங்கள், நம்ம தோட்டத்தில் வந்து அங்கங்கே நிறையா வந்து நமக்கு சுண்டக்காய் செடி வந்து நிறைய வளர்ந்து போயிருக்கும். நம்ம அதை வந்து ஒரு செடி எடுத்து இப்போ நம்ம ரீபாட்டிங் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இதான் வந்து சுண்டக்காய் செடி. இது இப்போ பிடிங்கிட்டேன். இப்போ வந்து இதை வந்து ஒரு தொட்டியில் வைக்க போகிறேன். சுண்டக்காய் செடி நம்ம தோட்டத்தில் ஆல்ரெடி இருந்துச்சு, இப்போ நம்மக்கிட்ட இல்லை. எல்லாமே நான் பிடுங்கி போட்டுட்டேன். பாருங்கள், அதுக்கு வந்து நான் வா இந்த டப்பில் தான் வைக்க போகிறேன். சூப்பராக வந்து சுண்டக்காய் செடி வந்து வளர்ந்ததுன்னா எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். நல்லா மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு அடி வரைக்கும் நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு மேலே கொஞ்சம் வந்து நான் மண் கலவை கொஞ்சம் போட்டு விட்டு இதுலேயே வந்து மண்புழு உரம் அப்புறம் வந்து வேப்பம் புண்ணாக்கு லைட்டாக போட்டுட்டு நான் வைக்கிறேன். நம்ம வேப்பம் புண்ணாக்கு வந்து நம்ம மண்ணோடையும் ஃபுல்லாக நம்ம கலந்து விட்டும் போடலாம், இது மாதிரி நம்ம வந்து போடலாம். பாருங்கள், அவ்வளோதான். இதை வச்சு விட்டுட்டு தண்ணி ஊற்றி விட்டுடலாம். எப்படி வளர்ந்து வருது அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு தண்ணி மேலே வந்து நான் மண்ணெல்லாம் போட்டு விட்டுட்டேன். இப்போ தண்ணியும் பாருங்கள் ஊற்றி விட்டுட்டேன்.
ஃபஸ்ட் டைம் ஊற்றும் போது நிறைய தண்ணி நம்ம ஊற்றணும். அடுத்தது வாங்க, இந்த வெண்டை விதை போட்டது நம்ம சூப்பராக எல்லாமே வளர்ந்துருச்சு. இப்போ ரெண்டு தொட்டி நம்மக்கிட்ட காலியாக இருக்குது. இதில் வந்து நான் இப்போ வெண்டை செடியை பிடுங்கி வைக்க போகிறேன். அது வந்து இப்போ குட்டியாக தான் அந்த செடி, நம்ம பிடுங்கி வச்சா வருமா என்னன்னு தெரியல. நான் வந்து ஒரு ரெண்டு மட்டும் இப்போ நான் பிடுங்கி வைக்க போகிறேன். எப்படி வருது அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், இதிலே வந்து கீரை, பாகற்காய் செடி ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து ஒரு கத்திரிக்காய் செடியும் ஒன்று இருக்குது. அந்த கீரையெல்லாம் நம்ம பிடுங்கிட்டோம்னா நமக்கு சூப்பராக வந்து நமக்கு செடி நல்லா வளர்ந்து வரும். இங்கே பாருங்கள், இதுலேயும் வந்து நான் இப்போ வேப்பம் புண்ணாக்கும் மண்புழு உரமும் லைட்டாக போட்டு விட்டுட்டேன். இப்போ நம்ம இதுலேயே வந்து நம்ம ரெண்டு செடியை வச்சுக்கலாம். பாருங்கள், அதையும் வந்து அப்படியே வந்து நான் அப்படியே பேர்த்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன். பாருங்கள், அப்படியே பிடுங்காமல் இதை நான் வச்சுட்டு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நட்டு விட்டுட்டேன். இது வந்து சிகப்பு வெண்டை தான். இது நம்ம தோட்டத்திலே எடுத்த விதைகள் தான். சூப்பராகவே வந்து முளைச்சி வந்துருச்சு. இப்போ நமக்கு செடி எப்படி வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காய் செடி எல்லாமே சூப்பராக வளர்ந்து வருது. ஆனால் பூக்கள் தான் வந்து நிற்கவே மாட்டேது, என்னன்னு தெரியல. பூ உதிர்வு அதிகமாகவே இருக்குது. இது வரைக்கும் ஒரு காய் கூட பிடிக்கல. பூக்கள் அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் மண்புழு உரம் கொஞ்சம் இருக்குது. நம்ம வந்து இப்போ செடிகள் எல்லாருமே வந்து நம்ம மேலே வந்து நம்ம கிளறி விட்டுட்டு போட்டு விட்டுடலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் இந்த வெண்டை செடிக்கு மட்டும் நம்ம போட போகிறோம். இந்த சைடு மட்டும் நான் இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நான் இப்போ மண்புழு உரம் கொஞ்சம் போட்டு விட்டுட்டு கொஞ்சம் செடிகளுக்கு வந்து நம்ம கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நம்மளுடைய வாரத்தினுடைய லாஸ்ட் டே. இது இன்னையோடு நம்ம வேலைகள்லாம் முடியுது. நாளையிலேருந்து நம்ம வந்து ஆவணி மாதத்தில் நம்ம தோட்ட செடிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். நம்ம இப்போ நம்ம கொடுத்துருக்குற உரங்கள் எந்த அளவுக்கு நம்ம பராமரிப்பு பண்ணோம், என்னென்ன வேலைகள் செய்தோம் மாடி தோட்டத்தில் அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. என் தோட்டத்தையும் நான் வந்து பூக்கள் எல்லாமே காமிச்சிருப்பேன். என்னென்ன செடிகள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. என் தோட்டம் எப்படி இருக்குது, நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றத எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என் தோட்டம் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க. இப்போ தான் என் வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து தோட்டத்தை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ தான் வந்து என் தோட்டத்தை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா இப்போ தான் வந்து பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். எப்போ இதெல்லாம் வளர்ந்து வந்து நமக்கு காய்கள் கொடுக்கும் அப்படின்றது ரொம்ப ஆர்வமாக நான் எதிர்பார்த்துட்ருக்கிறேன். அடுத்தது வந்து நான் வந்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இப்போ பதியம் வச்ச செடிகள் எல்லாமே வந்து எப்படி வளர்ந்து வருது அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நான் போன வாரம் வந்து நான் ரீபாட்டிங் பண்ணி வச்ச செடிகள் இது சூப்பராக இதுவும் நல்லா வளர்ந்து வருது. இன்னும் நிறைய செடிகள் வளர்க்க ரொம்ப ஆசை எனக்கு. ஆனால் இடைகள் இடம் இடம் பற்றாக்குறையால் நான் வந்து ரொம்ப அதிகம் வளர்க்க முடியல. இங்கே பாருங்கள், இந்த மிளகாய் செடி பாருங்கள், அப்படியே காடு மாதிரி வளர்ந்து போயிருக்கு. ஆனால் இன்னும் காயே பிடிக்கல. எனக்கு அதுவே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்க்கலாம், எனக்கு பிடுங்கி போட மனசு இல்லை.
இன்னும் கொஞ்சம் உரங்கள்லாம் கொடுத்து பராமரித்து பார்ப்போம், காய்கள் வருதான்னு சொல்லிவிட்டு அப்படியே வச்சுருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் வரும். அதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோஸ் போடுறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். Thank you friends, thank you for வாட்சிங்.